bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். இந்த மாதம் ராசி பலனானது மேஷத்திற்கு எவ்வாறு உள்ளது என்று நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். மேஷத்தை பொறுத்தவரை லக்னத்தில் குரு அல்லது ராசி, உங்கள் ராசி மேஷமாக இருந்தால் அங்கே குரு இருக்கிறார். குரு வருடாந்திர கிரகம் என்பதனால் குரு அங்கே இருப்பதற்கான பலன்கள் எவை என்று நாம் விவரமாக முந்தைய காணொளியிலேயே பார்த்துவிட்டோம். இந்த மாதத்தில் மாற்றுதல் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், ராகுவானவர் உங்கள் லக்னத்திலிருந்து மீனத்தில், அதாவது 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அவருடன் சேர்ந்தே உங்களுக்கு சூரியனானவரும் புதனானவரும் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இந்த காம்பினேஷன் ஆனது உங்களை பொறுத்தவரை மேஷத்திற்கு மிதுனம் 3ஆம் மற்றும் 6ஆம் வீட்டுக்கான அதிபதியாக வருகிறார். இரண்டு மறைவு ஸ்தானத்திற்கான அதிபதி ராகுவோடு இணைந்து அங்கே இருப்பதினால் உங்களின் காரியங்கள் தடையின்றி செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சூரியனும் சேர்ந்து இருப்பதினால் நீண்ட நாளாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் இப்பொழுது கைகூடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனெனில் முயற்சிக்கு அதிபதியான புதன் மற்றும் ரண ரோண ருத்ரஸ்தானம், கடன், எதிரி போன்ற ஸ்தானத்திற்கு அதிபதியான புதன், 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 12இல் வந்து இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப மற்றும் ராகுவும் சேர்ந்து அங்கே இருப்பதினால் இதுவரை எதிர்பார்த்து கிடைக்காத பல நாட்கள் தள்ளிப்போன காரியங்கள் அல்லது உத்தியோகம் அல்லது தொழில் வாய்ப்பு அல்லது திருமண தடை போன்ற ஏதேனும் ஒரு விஷயம் முயற்சியிலேயே இருந்து வந்தது இப்பொழுது கைகூடி வரும். சுக்கிரனானவர் 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றார். கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி. சனியை பற்றி நாம் ஏற்கனவே வருடாந்த கிரக பலன்களில் பேசிவிட்டோம். இப்பொழுது நாம் மாற்றம் கண்டிருப்பது சுக்கிரன் அங்கே சனியோடு சேர்ந்து இணைந்திருப்பதே. இந்த சுக்கிரன் ஆனவர் 2 மற்றும் 7க்கும் அதிபதியாக மேஷத்திற்கு வருகிறார். இவர் லாபத்திற்கு வரும்போது குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடத்துவது போன்ற விஷயங்கள் அரங்கேறும். குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, ஏனெனில் மேஷத்தில் இருக்கும் குரு 7ஆம் பார்வையாக சுக்கிரனையும் பார்க்கிறார். இங்கே குழந்தைகளுக்கான நல்ல செலவுகளை வந்து விரயம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்திற்கான பரிகாரங்கள். மேஷத்தை பொறுத்தவரையில் இந்த மாதத்திற்கான பரிகாரம் நாம் செய்ய வேண்டியது சூரிய பகவானுக்கே. அவர் 12ஆம் வீட்டுக்கு வருகிறார். பஞ்சமாதிபதியான சூரியன் 12ஆம் வீட்டுக்கு வருவதினால் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். அல்லது சூரிய உதயத்தின் பொழுது உங்களுக்கு வேறு ஏதேனும் ஆக்டிவிட்டீஸ், பெரும்பாலும் மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றுவது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சென்று ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்தீர்களானால் இந்த சூரியனுக்கு நீங்கள் பிரீத்தம் பண்ணது போலவும் இருக்கும். மரக்கன்றுக்கு தண்ணீர் விடும்போது 3க்கும் 6க்கும் அதிபதியான புதனுக்கும் சேர்த்து அங்கே பிரீத்தம் பண்ணதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுவரையில் நாம் கண்டது கோச்சார ரீதியான மேஷத்திற்கான பலனே. உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் கண்டறிய வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு உங்கள் ஜாதகத்தின் குறிப்புகளை, பலன், பரிகாரங்கள் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். கீழே உள்ள மெயில் ஐடியில் உங்களுடைய ஜாதக சந்தேகத்தை நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஒரு கேள்வி மட்டுமே அந்த சந்தேகத்துக்கு பதில் அளிக்கப்படும். அந்த பதிலானது உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக உங்கள் மெயில் ஐடிக்கே திருப்பி அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடம் மற்றும் பிறந்த நேரம் போன்றவற்றை உங்களுடைய அந்த ஒரு கேள்வியுடன் இணைத்து மெயில் ஐடிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.